வணக்கம் நண்பர்களே, welcome to ஒரு கவிதை சொல்லவா. நான் உங்க டாம் கார்த்தி. ஒரு காதலன் காதலிய என்னெல்லாம் ரசிப்பான் அப்படின்னு நிறைய கவிதைகள் இருக்கும். ஆனா ஒரு காதலன் ஒரு காதலியோட கூந்தலை இப்படி ரசிக்கலாமா, இப்படி கூட ரசிக்க முடியுமா அப்படின்னு நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு கவிதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். உன் கூந்தலுக்கு என் கவிதை அருவி. உங்களுடைய அன்பானவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. உன் கூந்தலுக்கு என் கவிதை அருவி. அழகே, உன்னை பற்றி கவிதை எழுத வேண்டுமெனத் தொடங்கினேன். எங்கே தொடங்குவது? எதை பற்றி எழுதுவது? உச்சி முதல் பாதம் வரை உன் அழகை வர்ணிக்க நான் தொடங்கினால் அந்த கவிதை முடிய குறைந்தது ஏழு ஜென்மமாவது ஆகும். கோடிக் கவிஞர்கள் கூடி நின்று பாடினாலும் உன் அழகை கவிதைக்குள் அடக்க இயலுமா? இருந்தும் நான் பாட நினைப்பது எப்படி இருக்கிறது தெரியுமா? ஒரே பட்டுப்பூச்சி நீ கட்டப்போகும் பட்டுச் சேலைக்கான மொத்த நூலையும் தானே கொடுக்க நினைப்பது போலல்லவா இருக்கும். எவ்வளவு பேராசை! தவறில்லை, பேரழகை வர்ணிக்க பேராசையும் கொஞ்சம் வேண்டும் தான். கட்டி வெல்லத்தில் ஒரு துண்டேனும் வெல்லம்தானே. அதனால் உச்சியிலிருந்தே தொடங்குகிறேன். ஆம், உன் கூந்தலிலிருந்துதான். மன்னிக்கவும், கூந்தலைப் பற்றி மட்டும்தான். அதற்கே என் ஒரு ஆயுள் போதாதுதான். இருந்தும் முயற்சிக்கிறேன். கடலில் அலைகள் ஓயாமல் அடிக்கிறது. அது நம் கண்களுக்கும் தெரிகிறது. இதில் ஆச்சரியம் எதுவுமில்லை. ஆனால் உன் கூந்தலை நீ ஒரு முறை அசைத்தாலும் அதன் அலைகள் பலமுறை பாய்ந்து வந்து என் கண்களை சேர்ந்து என்னை மயக்குவதுதான் என்ன விந்தை என்று எனக்கு புரிவதே இல்லை. ஆகாய கங்கையும் செய்யாத புண்ணியத்தை நீ குளிக்கும் ஆறுகள் செய்திருக்கிறது. அதுவும் சில நீர்த்துளிகள் நீ ஆற்றை விட்டு வந்த பின்பும் உன்னோடு சேர்ந்து வரும் பாக்கியம் பெற்றவை. அதிலும் சில துளிகள் மாத்திரம் ஆயிரம் வருடங்கள் தவம் செய்திருக்கும் போல. நீ உதறிய பின்பும் கூட உன்னை விட்டு நீங்காமல் உன் கூந்தலிலிருந்தே ஆவியாகி ஆண்டவனிடம் சென்று விடுகிறது. ரோஜா மலருக்கெல்லாம் முதலில் வாசமிருந்திருக்க வாய்ப்பே இல்லை. எதேச்சியாய் ஒரு நாள் நீ எடுத்து சூடிய பின்தான் அதன் தலைமுறைக்கே வாசமும் வண்ணமும் பெற்றிருக்கும். உனக்கு ஒரு வேண்டுகோள், தயவு செய்து உன் கூந்தலை உதிராமல் பார்த்துக்கொள். ஏனென்றால் ஒவ்வொரு முறை உன் கூந்தலில் ஒரு இழை உதிரும் பொழுதும் என் இதயத்தில் ஒரு நரம்பே அறுந்து விடுகிறது. அனைவரும் குளித்து முடித்தபின் தலைமுடிக்கு சாம்பிராணியை எரித்து அதன் புகை காட்டுவது வழக்கம். ஆனால் நீ அதை செய்ய வேண்டியதில்லை. உன் கூந்தல் வாசம் பட்டவுடன் சாம்பிராணி தானாய் புகைதள்ளும்.
உன் கண், மூக்கு, இதழ் அனைத்தையும் விட குளிர்ச்சியானது உன் காதுகள்தான். ஏனென்றால் குற்றாலம் போல் விழும் உன் கூந்தல் அருவிக்கு நடுவில் இருப்பதால். அமேசான் காடுகள் கூட அதிர்ந்து போகும் உன் கூந்தலின் அடர்த்தி கண்டு. நைல் நதியும் நொடிந்து போகும் உன் கருங்கூந்தலின் பெரும் நீளம் கண்டு. உன்னால்தான் இந்த அழகு சாதன நிறுவனங்களெல்லாம் பிழைத்துக் கொண்டிருக்கிறது. நீ வாங்குவதால் அல்ல, எல்லா பெண்களும் உன் கூந்தல் போல் தங்கள் கூந்தலும் ஆக வேண்டும் என்று என்னென்னவோ வாங்குவதால். தினந்தோறும் உன் கூந்தலை துவட்டும் பொழுது மென்மைக்கு பேர் போன பருத்தி வம்சம் வெட்கத்தில் தலைகுனிந்து தற்கொலை செய்து கொள்கிறது உன் கூந்தலின் மென்மை கண்டு. உன் கூந்தல் அழகை பலவிதமாய்க் காட்டுவதில் உனக்கிருக்கும் அக்கறையை விட அதிக அக்கறை கொண்டது உன் சீப்புதான். ஒவ்வொரு இரவும் நீ உறங்கும் பொழுது உன் கண்ணாடியின் அருகிலிருந்து நாளை உனக்கு எப்படியெல்லாம் அலங்காரம் செய்வதென்று அதுபடும் பாடிருக்கிறதே, அப்பப்பா! காலை நீ எழுந்து குளித்து முடிக்கும் வரை ஒற்றை காலில் தவம் கிடப்பது போல் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. அனைவரை விடவும் அதிக இன்பமும் இந்த சீப்புக்குத்தான். குளித்து முடித்த உன் ஈரமான கூந்தலை கொஞ்சம் கொஞ்சமாய் வருடும் வரம் பெற்றதால். சில சமயம் உன் முடியில் சீப்பு சிக்கிக் கொள்ளும். அப்போதெல்லாம் நீ கோபம் கொள்வாய். இனியும் அவ்வாறு கோபிக்காதே. ஏனென்றால் அவை உன் கூந்தலில் சிக்குவதற்கு காரணம் இருக்கிறது. எங்கே நீ தலை சீவி முடித்து விட்டாயோ, உன்னை விட்டு நீங்க நேருமோ என்றுதான் உன் கூந்தலை அவை இறுக்கிக் கட்டி அணைத்துக் கொள்கிறது. அது தெரியாமல் நீ கோபம் கொள்கிறாய். நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிய திருப்தி எனக்கில்லை. என்றாலும் இனியும் சொன்னால் என் அன்பான இனியவள் உன் கூந்தலுக்கு கண்பட்டு விடுமே என்றெண்ணி முடிக்க மனமில்லாமல் முடிக்கிறேன்.